டேய் ரவி, எந்திரா. மகேஷ்,
லாவண்யா அழுகாத லாவண்யா, லாவண்யா ப்ளீஸ்.
நாங்க லவ் பண்றது ஜெனிஃபருக்கு கூட தெரியாது.
நாங்க லவ் பண்றது உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா நிச்சயமா எங்களை வெட்டி போட்டுருவா. அதான் இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு உங்ககிட்ட கூட சொல்லல பிரபு. தப்பு பண்ணிட்டோம் பிரபு,
தப்பு பண்ணிட்டோம் இல்ல, தப்பு பண்ணிட்டேன். எந்த பொண்ணும் இதுக்கு இடம் கொடுக்க மாட்டா. ஒரு பொண்ணை தொடும்போது அவ விலகுனா ஒவ்வொருத்தனும் கேட்கிற முதல் கேள்வி என் மேல நம்பிக்கை இல்லையாங்கிறது தான். நம்பிக்கை இல்லாம யாராவது லவ் பண்ணுவாங்களாடா?
தப்புதான் பிரபு. நீ தான் எங்களை எப்படியாவது.
நீ சேர்த்து வச்சுதான் ஆகணும்.
இன்னும் தூங்கல?
அது தூக்கம் வரல, அதான் காத்து வாங்கலன்னு மொட்டை மாடிக்கு போயிருந்தேன்.
ஈவினிங் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது பிரபு வந்து கூப்பிட்டதை நீ பார்த்தல?
ஆமா.
பிரபு நல்லா குடிச்சிட்டு வந்து என் கண்ணத்துக்கு இல்ல பார்த்தாண்டி, மொட்டை மாடிக்கு வரியா தனியா பேசலான்னு கூப்பிட்டா. என்னென்னமோ உளறி வாமிட் எடுத்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. கூடவே ஒரு ஃப்ரெண்டு புட்டி குட்டின்னு பேசுறா, சேஃபா இருன்னு அசிங்கமா பேசுறா. இவ்வளவுதான் கெட்ட பழக்கமா இல்ல இன்னும் என்னென்ன இருக்கோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மனசை போட்டு குழப்பிக்காம தூங்க.
இல்லடி, எனக்கு எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கு.
அம்மாடி, லவ் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைவா கிஃப்ட் கொடுத்துக்கிறது எதுக்குன்னா, நாளைக்கு கல்யாணம் குழந்தை குட்டிங்கன்னு ஆனதுக்கப்புறம் உங்க அப்பா லவ் பண்ணும்போது எனக்கு இதை ப்ரெசன்ட் பண்ணாரு, உங்க அம்மா லவ் பண்ணும்போது எனக்கு இதை ப்ரெசன்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு காட்டி சந்தோஷப்படுறதுக்கு தாம்மா. நினைவா கொடுத்தவங்களை இழந்துட்டு நினைவுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழறதுல எந்த அர்த்தமும் இல்லம்மா. எல்லா லவர்ஸும் பண்ற தப்ப நீயும் பண்ணிடாதம்மா.
ஆட்ஸ முடி எவ்வளோ நாளாச்சு. இப்பெல்லாம் நீ பழைய மாதிரி இல்லடா. ஒரு பையன் வாழ்க்கையில ஒரு பொண்ணு வந்து போறது அந்த பொண்ணுக்கு வேணா வெறும் வந்து போறதா இருக்கலாம். ஆனா பையனை பொறுத்த வரைக்கும் அது நொந்து போறதுன்னு உன்னை பார்த்து தாண்டா தெரிஞ்சுக்கிட்டேன்.
வந்து போறதுன்னு சொல்றியே, அப்ப ஜெனி வந்து போயிட்டாளா? இனி வரவே மாட்டாளா?
இல்லடா, நான் அப்படி சொல்லல.
ஏன் அழுகுற?
என்னமாச்சு, ஏன் அழுகுற?
மகேஷ பார்க்கணும்.
அவங்க அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு ஊருக்கு போயிருக்கான். எதா இருந்தாலும் சொல்லுமா, சொன்னா தானே என்ன பிரச்சனைன்னு தெரியும். இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி?
கல்யாண மண்டபத்தில் நடந்தது நினைச்சு அழுகுறியா? நான் தான் அன்னைக்கே சொன்னனே நடந்த தப்புக்கு நான் பொறுப்புன்னு. அப்புறம் ஏன் அழுகுற? ஒரு தப்பு நடந்துருச்சு, அதுக்காக அழுதுகிட்டே இருந்தா அந்த தப்பு சரியாயிடுமா? இப்ப என்னம்மா பிரச்சனை சொல்லுமா?
நான் கர்ப்பமா இருக்கேன்.
நான் மட்டும் அன்னைக்கு குடிக்காம இருந்திருந்தேன்னா இந்த தப்பு நடந்திருக்காது.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, என் மேலேயும் தப்பு இருக்கு. நான் மட்டும் அன்னைக்கு குடிக்காம இருந்திருந்தேன்னா இப்படி ஒரு தப்பு நடந்திருக்காது.
டேய் பிரபு, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலடா.
எனக்கு புரிஞ்சிருச்சு.
அன்னைக்கு குடிச்சிட்டு என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேன். நான் கிடைக்கலன்னதும் இவன் மடியில படுத்துட்டேன். ஜெனி, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. இத்தனை நாள் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்றதை இப்பதான் நீ ரைட்டா புரிஞ்சுக்கிட்ட. இதுக்குதான் அண்ணன் தேடுவான் அண்ணன் தேடுவான்னு அடிக்கடி போனியா? அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல காத்து வாங்க போனேன்னு சொன்னது எதுக்குதானா?
ஜெனி, நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணல. அன்னைக்கு பேச்சுலர்ஸ் பார்ட்டியில குடிச்சதுதான் முதல் தடவை, அதுதான் கடைசியும்.
எந்த ஆம்பளை தான் குடிகாரன் ஒத்துட்டு இருக்கான்?
இல்ல, நீ நம்பணும், நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
உன் வாயாலே சொன்னியே, நான் மட்டும் அன்னைக்கு குடிக்காம இருந்திருந்தா இப்படி ஒரு தப்பு நடந்திருக்காதுன்னு.
நான் அந்த அர்த்தத்தை சொல்லல. காதுல விழுகிறது எல்லாம் வெறும் வார்த்தையா தான் எடுத்துக்கணும். வாழ்க்கையா எடுத்துக்கிட்டா இந்த உலகத்துல வாழவே முடியாது ஜெனி. உன் ஃப்ரெண்டு கர்ப்பமா இருக்கிறதுக்கு காரணம் நான் இல்ல, மகேஷ்.
மகேஷ் ஏன் இல்லாதவன் பேரை சொல்ற? இப்ப மகேஷ்ங்கிற அதே மகேஷ் இங்க இருந்திருந்தா இந்த ரவிய சொல்லிருப்ப. ஒரேடியா பேசிட்டே போகாதடி. நான் ஒண்ணு அவ்வளவு கேவலமான வேலை. கல்யாணம்னு ஒண்ணு ஆகாமையே கர்ப்பமா இருக்கேன். இதை விட என்னடி கேவலம்?
ஒரே ஒரு தப்பு நடந்துச்சுன்றதுக்காக ஒட்டுமொத்தமா எல்லாரையும் தப்பா நினைச்சிடாத. ஜென்னிக்கு என்னால புரிய வைக்க முடியும், ஆனா ஜென்னியோட சந்தேகத்துக்கு என்னால புரிய வைக்கவே முடியாது.
எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டதே போதும்.
நீ மனசை தாழ் போட்ட, அது மறுபடியும் திறக்கிற வரைக்கும் என் காதல் காத்திருக்கும். ஆனா காலம் காத்திருக்காது. உயிரும் காதலும் ஒண்ணு ஜெனி. அது இருக்கும்போதே நேசிக்கணும். அதை இழந்துட்டேன்னா எவ்வளவுதான் கதறி அழுதாலும் திரும்ப வரவே வராது.
இப்படி ஒரு காதல் திரும்பி வரவே வேண்டாம்.
இல்ல ஜெனி, என் பிரபு நல்லவன்னு நீ மறுபடியும் திரும்பி வருவ. நில்லு ஜெனி. நீ அடிச்சது வலிக்கல ஜெனி, ஆனா நீ அடிச்சிட்டேங்கிறது தான் வலிக்குது.
ஜெனி, நீ நினைக்கிற மாதிரி பிரபு எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாமா. ஜெனிஃபர், ஏய் ஜெனிஃபர் போதுடா, போய் எப்படியா சமாதானப்படுத்துறா.
ஒருத்தரை ஒருத்தரை சமாதானப்படுத்துறது காதல் இல்லடா, ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறது தான் காதல். புரிஞ்சுக்கிற வரைக்கும் பிரிஞ்சிருக்க வேண்டியதுதான். லாவண்யாவையும் மகேஷும் சேர்த்து வச்சுட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்.